Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. ஆரணியாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் கடைநிலை பகுதியான ஆண்டார்மடம் பகுதியில் தரைப்பாலம் உடைந்து வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. தடுப்புகள் அமைத்து போக்குவரத்து அதிகாரிகள் முழுமையாக தடை செய்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் ஆரணியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சிற்றம்பாக்கம், பாலேஸ்வரம், ஏஎன் குப்பம், லட்சுமிபுரம், ஏ ரெட்டிபாளையம் உள்ளிட்ட தடுப்பணைகள் நிரம்பி வழியும் நிலையில் ஆரணியாற்றின் கடைநிலை பகுதியான ஆண்டார்மடம் பகுதியில் கடல் நீர் உட்புகாதவாறு கட்டப்பட்டுள்ள தடுப்பணை அருகே காட்டூர் பழவேற்காடு சாலையில் வெள்ளப்பெருக்கு காரணமாக தரைப்பாலம் சேதமடைந்தது. நேற்று தண்ணீரையும் பொருட்படுத்தாமல் மக்கள் ஆபத்தான முறையில் வெள்ள நீரில் இறங்கி ஆற்றை கடந்து வந்தனர். பிச்சாட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் ஆரணியாற்றில் மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று தரைப்பாலத்தை முழுமையாக வெள்ள நீர் அடித்துச் சென்றதால் பொதுமக்கள் ஆற்றை கடக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட மக்கள் வெளியே செல்ல முடியாத நிலையில் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்கின்றனர். சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் என வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். அதிகாரிகள் பருவமழைக்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் வாக்கு கேட்டு வருபவர்கள் யாரும் தங்களது கிராமத்திற்கான அடிப்படை தேவைகளை செய்து தருவதில்லை எனவும் புகார் தெரிவித்தனர். வெள்ளப்பெருக்கு காரணமாக தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்ட நிலையில் நிரந்தரமாக உயர்மட்ட மேம்பாலம் கட்டித்தர இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இதனிடையே பொதுமக்கள் யாரும் ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்து செல்லாத வகையில் அதிகாரிகள் தடுப்புகளை அமைத்து போக்குவரத்தை முற்றிலும் தடை செய்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.